நம்ம தமிழ்நாட்டு அரசை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. அந்த வகையில தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னையில கடந்த ஜனவரி மாதம் 2 நாட்களுக்கு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்பட்டுச்சு. அந்த மாநாட்டில் தான் முன்ன எப்பவும் இல்லாத அளவுக்கு 6,64,180 கோடி மதிப்பிலான முதலீடுகளும் 90,657 நபர்களுக்கு நேரடியாகவோ இல்ல மறைமுகமாகவோ வேலை வாய்ப்பு அப்படிங்கிற வகையில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது அப்பவே ஒரு பேசு பொருளா மாறிச்சு. ஸோ அதன் தொடர்ச்சியா தான் இப்போ மேலும் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் 27ஆம் தேதி அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. தமிழ்நாட்டுக்கு பல்வேறு தொழில் முதலீடுகள் ஈர்க்கிறதுக்காக அவரு 17 நாட்கள் அமெரிக்காவில் பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அறிவிப்புகள் வெளியாக இருக்கு. இந்த நிலைமையில தான் சென்னையில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுடைய தொடர்ச்சியா தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு நேற்று நடந்துச்சு. இதை தொடங்கி வச்ச முதலமைச்சர் mk stalin அவர்கள் தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சி பத்தி பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தாரு. அதை தொடர்ந்து தான் ஏற்கனவே முடிவு பெற்ற 19 புதிய திட்டங்களை முதலமைச்சர் mk stalin அவர்கள் தொடங்கி வச்சிருந்தாரு. செம்கார்ப் உள்ளிட்ட 47 நிறுவனங்களோட தொடக்க விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழாவும் அந்த நிகழ்ச்சியில் நடைபெற்றது. மேலும் 28 புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் mk stalin அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறாரு. சோ இந்த முதலீட்டாளர்கள் மாநாடும் அதில் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டங்களும் அதில் எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நேற்று பேசு பொருளா மாறிட்டு இருந்தது. இந்த செயல்பாடுகளை பலரும் பாராட்டியும் பேசியிருந்தாங்க. சோ இந்த மாநாட்டில் தான் ஒரு நிறுவனத்தோட CEO பேசின வீடியோ ஒன்று நேற்று வைரலாக ஷேர் ஆகிட்டு இருந்தது. அவர் தமிழ்நாட்டை மிகவும் பாராட்டி பேசியிருந்தாரு. குறிப்பா தொழில் தொடங்குறதுக்கு தமிழ்நாட்டை தவிர வேற ஈஸியான மாநிலங்கள் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருந்தாரு. இந்த விஷயம் பேசு பொருளா மாறி இருந்தது. அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா செயின்ட் கோபைன் அப்படிங்கிற நிறுவனத்தோட தலைமை செயல் அதிகாரியா இருக்கிற சந்தானம் அவர்கள் தான் இப்படி பேசியிருக்கிறாரு. 24 வருடங்களுக்கு முன்னாடி முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் செயின்ட் கோபைன் அப்படிங்கிற எங்க நிறுவனத்தை தொடங்கி வச்சாரு. 525 கோடி ரூபாய் முதலீட்டுல தமிழ்நாட்டில் இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டது. அதோட சேர்த்து கடந்த 20 வருஷங்களை மட்டும் நாங்க 10 மடங்குக்கு மேல தமிழ்நாட்டில் முதலீடு செஞ்சிருக்கிறோம். போன வருஷம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சோம். அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 3400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. சோ இதுல தான் இப்போ வரைக்கும் ரூபாய் 800 கோடி மதிப்பிலான திட்டங்கள் முடிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியை நாங்க பெருமையோடு மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் தமிழ்நாடு அரசு எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு மட்டுமே ரூபாய் 2500 கோடி மதிப்புல ஒரகடத்துல ஒரு புதிய நிறுவனம் தொடங்குறதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்குது. 360 ஆண்டுகால பயணம் மேற்கொண்ட செயின்ட் கோபைன் நிறுவனம் ஏன் தமிழ்நாட்டில் அதிக முதலீடு செய்யணும் அப்படிங்கிற காரணத்தை நாங்க சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருப்பது போல மிகவும் திறமையான மற்றும் பொறுப்பானவர்களை வேற எங்கேயும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு இளைஞர்களையும் தமிழ்நாட்டை சேர்ந்த தொழிலாளர்களையும் வெகுவா பாராட்டியிருக்கிறாரு. மேலும் மேம்பட்ட கல்வி தரம் மற்றும் திறன் மிக்கவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. நிலையான ஆற்றலை பயன்படுத்தி தயாரிப்பு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டுக்கு தான் வரணும். முதலீடு செய்வதற்கான வழிமுறைகள் தமிழ்நாட்டில் தான் அதிக வெளிப்படைத்தன்மையோட இருக்குது. முதலீட்டாளர்களை தங்களுடைய கூட்டாளிகளா பார்க்கறது, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு காண அரசு எடுக்கும் முனைப்பு உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே தமிழ்நாட்டை முதலீடு செய்ய முன்னணி மாநிலமா நிலைநிறுத்தி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இப்படி பழமை மிக்க ஒரு கம்பெனியோட CEO தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டுடைய ஒர்க்கிங் ஃபோர்ஸையும் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறதுக்கான சாதகமான சூழலையும் அதுக்கு தமிழ்நாடு அரசுகள் எவ்வளவு ஒத்துழைக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பகிர்ந்துகிட்டது அப்படிங்கிறது ரொம்ப பெருமையா பார்க்கப்படுது. பலரும் இவருடைய வீடியோவை ஷேர் பண்ணி தமிழ்நாடு அரசுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல நிறுவனங்கள் தொடங்கப்பட்டா தமிழ்நாடு எப்பயுமே தொழில்துறையில ஒரு முன்னணி மாநிலமா இருக்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு வெளிப்படைத்தன்மையோட இருக்கிறாங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தீர்வு காண்றதுக்கு முனைப்பு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் ஒரு கவர்மெண்ட் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயமா இருக்குது. ஒரு நிறுவனம் ஒரு மாநிலத்தை தொழில் தொடங்கணும் அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கான நம்பிக்கை அளிக்க வேண்டியது அந்த மாநிலத்துடைய அந்த மாநில அரசுடைய பொறுப்பாகவே இருக்குது. அவங்க எதை நம்பி வராங்கன்னும் போது முக்கியமா ஒர்க் ஃபோர்ஸை நம்பி தான் வராங்க. அதாவது திறன் மிக்க வேலையாட்கள் வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. ஆக இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல கல்வி தரத்தால் உயர்ந்த பல்வேறு தரப்பட்ட திறமை மிக்கவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னும் போது இப்படிப்பட்ட கம்பெனிகள் தொழில் தொடங்குறது ஆச்சரியமே கிடையாது அப்படிங்கிறது இங்க முக்கியமான விஷயமா இருக்குது. மேலும் இவரை தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அதாவது திறன்மிகு தொழிலாளர்கள், அதிக பெண் தொழிலாளர்கள் கொண்ட சிறப்பம்சம் மிக்க மாநிலமா தமிழ்நாடு இருக்குது. பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிறது உலகம் முழுக்க தெரியும். உலகம் எங்கும் இருக்கிற முதலீட்டாளர்கள் தேர்வு செய்யும் மாநிலமா தமிழ்நாடு இருக்கிறதுக்கு இன்றைய நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் மிகுந்த படைப்பாற்றலையும் திறமையும் கொண்டு துடிப்பா இருக்கிறவங்க அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய இளைஞர்கள் தான் இந்தியாவில் மட்டும் இல்லாம உலகம் எங்கும் பல்வேறு துறைகள்ல சிறப்பா பணியாற்றிட்டு வராங்க. இதனால எங்களுடைய இளைஞர்களோட திறன்களை நீங்க நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நான் அன்பா கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க தொழில் நிறுவனங்கள் தொடங்கினா மட்டும் போதாது, மற்ற தொழில் நிறுவனங்களையும் அழைச்சிக்கிட்டு வரணும். தமிழ்நாட்டுடைய தொழில்துறை தூதுவரா நீங்க அனைவரும் மாறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த 3 வருஷத்துல மட்டும் தமிழ்நாடு எண்ணற்ற தொழில் துறைகளை ஈர்த்திருக்குது. 2030க்குள்ள 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார மாநிலம் அப்படிங்கிற இலக்கை அடைவதற்காக தமிழ்நாடு அரசு முனைப்போட செயலாற்றிட்டு வருது. இன்னைக்கு தொடங்கப்பட்ட அடிக்கல் நாட்டப்பட்ட திட்டத்தின் மூலமா 1,06,803 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. இதுல சிறப்பம்சம் என்னன்னா பெரும்பாலான வேலை வாய்ப்பு பெண்களுக்கானவை. பெண்கள் முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வர அரசுடைய நடவடிக்கைக்கு இந்த சாதனை ஊக்கம் அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாடு முழுக்க பரவலான மற்றும் நிலைக்கத்தக்க வளர்ச்சியை உறுதி செய்வதில் அரசு முழு கவனம் செலுத்தி வருகிறது அப்படின்னு சொல்லி உரையை முடிச்சிருக்கிறாரு. ஸோ முதலமைச்சர் அவர்களுடைய பேச்சிலும் மிக முக்கியமான விஷயங்களை பார்க்க முடியுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு முதலீடுகள் இருக்கிறதுல முன்னணி மாநிலமா இருக்கும்போது அதுக்கு அரசு எப்பயும் துணை நிற்கும் அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லியிருக்கிறாரு. எங்க தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள் மிகவும் திறமை மிக்கவர்கள். அவங்களுடைய திறமையை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். நீங்க மட்டும் தொழில் தொடங்குறது இல்லாம மற்ற நிறுவனங்களையும் கூட்டிட்டு வாங்க, தமிழ்நாட்டை மேனுஃபேக்சர் ஹப்பா மாத்துங்க அப்படிங்கறதான் அவர் வைக்கக்கூடிய கோரிக்கையாவே இருக்குது. ஆக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, தமிழ் மக்களுடைய வளர்ச்சியை முன்வச்சு பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திட்டு வரும்போது இந்த மாநாட்டில் தொடங்கப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது பல்வேறு திறப்புகளை திறந்து வச்சிருக்கு, பல்வேறு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கு, குறிப்பா பெண்களுக்கு கொடுத்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மேலும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் கிட்ட பேசின தொழில்துறை அமைச்சரான TRB Raja அவர்கள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருந்தாரு. இந்த 3 வருஷமா தமிழ்நாடு தொழில்துறையில வரலாறு காணாத மகத்தான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுடைய அனைத்து பகுதிகளுக்கும் வளர்ச்சியை கொண்டு சேர்த்தணும் அப்படின்னும் முதலீடுகளை ஈர்க்கும் நம்பர் 1 மாநிலமா தமிழ்நாட்டை உருவாக்கி நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் சாதனை பிடிச்சிருக்காரு.
இந்தியாவில் வெளிநாடு முதலீடுகள் வரும்போது முதலீட்டாளர்கள் வந்து தட்டும் முதல் மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்குது. முதலீட்டாளர்கள் இங்க வரும்போது தேவையான உட்கட்டமைப்பு, அவர்களுடைய முதலீடுகள் பெரும் லாபத்தை ஏற்கும் அளவிற்கு தொழிலாளர்கள் கிடைக்கும் ஒரே மாநிலமா தமிழ்நாடு மட்டும்தான் இருக்குது. இந்திய அளவில் பெண்களுக்கு பாதுகாப்பான மிகப்பெரிய முன்னேற்றம் அடைந்த ஒரு மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. இங்க வேலை வாய்ப்புகளை பெண்களுக்கும் சமமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. சோ இதை தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவுக்கு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக போறாரு. அங்கேயும் பல்வேறு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கும் விதமா இந்த பயணம் அமையும் சொல்லி அமைச்சர் TRB Raja அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆக முதல்ல பேசின தொழிலதிபர் ஆகட்டும், அடுத்து முதலமைச்சர் ஆகட்டும், அதுக்கடுத்து அமைச்சராகட்டும், இவங்க 3 பேரும் சொல்ற விஷயங்கள் நமக்கு புலப்படுறது என்னன்னா, தொழில்துறையில ஒரு முன்னணி மாநிலமா திகழ வேண்டும் அப்படிங்கறதுல தமிழ்நாடு அரசு உறுதியா இருக்கிறாங்க. அதுக்காக அமைச்சரும் சரி முதலமைச்சரும் சரி உழைப்பை செலுத்துறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல கல்வி சூழலும் இருக்கு. கல்வி மூலமா பயன்பெற்ற நிறைய திறன்மிக்க இளைஞர்கள் இருக்காங்க. சோ அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்காக அரசு பல்வேறு திட்டங்களை முன் வச்சு இப்போ பல்வேறு முதலீட்டாளர்களை ஈர்த்து லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. அரசு சார்பாக இப்படி பார்க்கும்போது இங்க வந்து தொழில் தொடங்குற நிறுவனங்களுக்கும் அது சாதகமா அமைகிறது தான், நிறுவனங்களுக்கே ஒரு பிளஸ்ஸா அமையுது. அதைத்தான் அந்த பிரைவேட் கம்பெனியோட CEO அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தாரு. மேலும் தமிழ்நாட்டில் திறமை மிக்க இளைஞர்கள் இருக்காங்க. இந்தியாவில் வேற எங்க போனாலும் இந்த மாதிரியான ஒரு ஆற்றல் மிக்க இளைஞர்கள் இருக்க மாட்டாங்க அப்படிங்கறதா நிதர்சனமான உண்மையா இருக்கு அப்படின்னு சொல்லி பகிர்ந்திருக்காரு. ஸோ தொழில்துறை சார்ந்த இந்த வளர்ச்சி எல்லாமே மேலும் மேலும் முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படிங்கிறதா எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது.